மேஷராசி நண்பர்களே, நீங்கள் இன்னைக்கு படிப்பில் ஆர்வமாக இருப்பீங்க. ஏதாச்சும் ஒன்று சாதிக்கணும்னு ஒரு வெறியாக இருப்பீங்க. இப்போ சொந்த பந்தம் கூட வந்து நட்புறவு வந்து அதிகமாக இருக்கும், நல்லா இருக்கும். அதை மட்டும் நல்ல வந்து மனிதர்கள் அவங்கள்ட்ட போய் பேசுவீங்க, அவங்களும் உங்கள்கிட்ட வந்து பேசுவாங்க. ஆனால் இன்னைக்கு உள்ள நிறம் பச்சை நிறம். ரிஷபராசி என்பதிலே இன்னைக்கு ஆன்மீக பயணம் அதிகமாக இருக்கும். அப்புறம் டாக்குமெண்ட் இல்லை பத்திரம் அதெல்லாம் எழுதுவீங்க, இல்லை கைப்பட எழுதி வந்து வாங்குவீங்க, எல்லாம் நல்லபடியாக முடியும். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளில போயிட்டு வருவீங்க, எங்கேயாச்சும் அந்த லாங் ட்ரிப்பு நீங்கள் போயிட்டு வருவீங்க. இன்னைக்குள்ள ராசியான நிறம் மஞ்சள். மிதுன ராசி என்பதில்லை, இன்னைக்கு நீங்கள் கேரளா போவீங்க. கேரளா கோவிலில் வந்து முக்கால்வாசி அந்த கோயிலில் தான் நீங்கள் போய் சுற்றி பார்த்துட்டு வருவீங்க. இன்னைக்கு நீங்கள் படிப்பில் சூப்பராக இருப்பீங்க. பேப்பர் சம்மந்தமான விஷயத்துலையும் எழுத்துப்பூர்வமான சம்மந்தமான விஷயத்துலையும் எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக பண்ணுவீங்க. இன்னைக்கு நிறம். ராசி என்பதில்லை, இன்னைக்கு உங்களுக்கு எப்படின்னா மனசு அமைதியாக இருக்கும். எல்லா எல்லா மனிதரையும் பார்ப்பீங்க, நல்ல மனிதராக பார்ப்பீங்க, அவங்களும் உங்களை வந்து பார்ப்பாங்க. இன்னைக்கு நாளே இனிதாக முடிவடையும். இன்னைக்குள்ள ராசியான நிறம் மஞ்சள். சிம்ம ராசி என்பதில் இன்னைக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். அதனால உடம்பு வலி, கை கால் வலி இருக்கலாம். அப்புறம் அந்த நரம்பு ஏதாச்சும் அது சம்மந்தமான பாதிப்பு ஏதாச்சும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க. மற்றபடி பெருசாக ஒன்றும் பாதிப்பு இல்லை உங்களுக்கு. இன்னைக்குள்ள ராசியான நிறம் கரை நீல நிறம். கன்னி ராசி என்பதில் இன்னைக்கு எல்லாமே டபுள் டபுள் வெற்றி தான். அதே மாதிரி குழந்தைகளுக்கு வந்து சூப்பராக இருக்கும். எக்ஸாம்னா நல்லா பண்ணாங்க, எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்காங்க, எக்ஸாம் எழுதிருக்காங்கன்னா அவங்க சூப்பராக இருக்கும். அப்புறம் குழந்தைகளுக்கு ஏதாச்சும் வந்து நிறைய வந்து கேம்லையோ இல்லை எக்ஸாம்லையோ வந்து அதில் அட்டன் பண்ணியிருந்தாங்க அவங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் கிடைக்கும். இன்னைக்கு நாள் சூப்பராக இருக்கும். இன்னைக்கு ராசி நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி என்பதில் நீங்கள் இன்னைக்கு நினைச்சது எல்லாமே நடக்கும். நீங்கள் ஒன்று நினைப்பீங்க, அதோட பெட்டராக சீக்கிரமே நடக்கும். அதனால உங்களுக்கு நாள் இன்னைக்கு ஜாலியாக போகும். இன்னைக்கு உள்ள ராசியான நிறம் காவி நிறம். விருச்சிக ராசி நம்மளை இன்னைக்கு ஃபுல்லாக அலைஞ்சிக்கிட்டு இருப்பீங்க, இல்லை ஆன்மீக பயணம் போயிட்டு இருப்பீங்க, இல்லை வெகு தூரம் பயணம் பண்ணுவீங்க. எல்லாம் நல்ல பயணமாக தான் இருக்கும். அதனால செலவாகும், அது நல்ல செலவாக தான் இருக்கும். மற்றபடி பெரிய இழப்பு ஒன்றும் இல்லை இன்னைக்கு. இன்னைக்குள்ள ராசியான நிறம் நீல நிறம். தனுசு ராசி என்பது இன்னைக்கு உடம்புல ஏதாச்சும் பிரச்சனை, அடிவயிறுல ஹீட்டுனால ஏதாச்சும் பிரச்சனை வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்புறம் கண்ணில் ஏதாச்சும் இல்லை ஹீட்டு கட்டி அது மட்டும் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால இளநீர் நீர்மோர் அது மட்டும் குடிங்க. மற்றபடி உங்களுக்கு இன்னைக்கு நாள் வந்து நல்லா தான் இருக்கும். இன்னைக்குள்ள ராசியான நிறம் ஆரஞ்சு. மகர ராசி நம்ம இல்லை, இன்னைக்கு நீங்கள் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டு எந்த பிஸ்னஸ் தொடங்கினாலும் சரி, இல்லை ப்ராஜெக்ட் வாங்கினாலும் சரி, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் சரி, உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இன்னைக்கு வந்து நண்பர்கள் மூலமாக ஆதாயம் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. அதனால இன்னைக்கு கவலைப்பட தேவையில்லை. அதே மட்டும் பணம் பழக்கம் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு இன்னைக்கு. இன்னைக்குள்ள ராசியான நிறம் மஞ்சள். கும்பராசி நண்பர்களே, இன்னைக்கு பணம் பழக்கம் தாராளமாக இருக்கும். அதை விட நீங்கள் வந்து வீடு வாங்குவீங்க. இன்னைக்கு குழப்பங்கள் எதுவும் இருக்காது. ஏதாச்சும் ரெண்டு பிடிச்சி அதை இன்னொருத்தவன்ட்ட நீங்கள் விற்பீங்க டபுளாக. இன்னைக்கு நாள் நல்லா இருக்கும். சீட் பண்ணி எதுவும் இருக்காது. இன்னைக்குள்ள ராசியான நிறம் ஆரஞ்சு. ராசி நண்பர்களே, இன்னைக்கு உங்கள் மைண்டு வந்து ஷார்ப்பாக இருக்கும். அதனால நீங்கள் எல்லாத்தையும் ஈஸியாக மூவ் பண்ணுவீங்க. அப்புறம் குழந்தைகளுக்கு நல்லா இருக்கும். நீங்கள் வந்து இப்போ வந்து பேங்கோ இல்லை வந்து மெடிக்கலோ இல்லை வந்து நீங்கள் ஹோட்டலில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்குலாம் சூப்பராக இருக்கும் நாள். அப்புறம் விவசாயிகளுக்கு நல்லா இருக்கும் நாள். இன்னைக்குள்ள ராசியான நிறம் சிவப்பு நிறம். நன்றி.